ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி தான் உன்னைய கொண்டு போவாரு. அவருடைய சித்தத்தின்படி தான் உன்னைய நடத்துவாரு. அதை நீ மறந்துட்டு உன் விருப்பத்தின்படி ஆண்டவரே இப்படி செய்யுங்க, ஆண்டவரே இப்படி செய்யுங்க நீ சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் உன் விருப்பத்தின்படி செய்ய சம்மதிச்சு நீ விரும்புகிறபடி நடக்கும்னு சொல்லிடுவாரு. ஆனா அது தேவ சித்தம் இல்லைங்கிறது எப்ப தெரியும்? நீ பாடுகள்ல போகும் பொழுது, நீ அவமானத்துல போகும் பொழுது, அப்பதான் நீ உணர முடியும், ஐயோ ஆண்டவரிடத்துல போராடி கேட்டோமே. பிலேயாம்கிட்ட ஒரே ஒரு முறை சொல்றாரு, போகாத. அவன் திரும்பியும் போய் கேட்டான், போன்ட்டாரு. திரும்ப அவன் ஊருக்கு அவன் உயிரோட திரும்பவில்லை. ஆகாரை சேர்த்து கொண்டது தேவனுக்கு பிரியமில்லைங்கிறது தெரியும். சகோதரியே, சகோதரனே, அநேக நேரங்களிலே நாம போகிற பாதை கரெக்ட்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம், நாம செய்கிற காரியம் கரெக்ட்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்முடைய சமாதானம் போயிரும், நம்ம சந்தோஷம் போயிரும், நம்முடைய மகிழ்ச்சி போயிரும். எங்கேயோ தவறு செய்து விட்டோம், எங்கேயோ தவறு செய்து. அவருடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அது நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. எப்பொழுதுமே உன் சந்தோஷம் உடைஞ்சிட்டா ஆண்டவர்கிட்ட போய் ஏன் எனக்கு இந்த உபத்திரம், ஏன் எனக்கு இந்த உபத்திரம், அழாத அழாத. நீ எங்க தப்பு செஞ்சேன்னு பாரு, நீ எங்க தப்பு செய்தேன்னு பாரு, எந்த காரியம் ஆண்டவருக்கு பிடிக்கல. நல்லா கவனிங்க, அவருடைய கற்பனை அல்ல. உன்னை நடத்துகிற ஒவ்வொரு பாதையும் அவருடைய விதிகள், அவருடைய நியமங்கள், அவருடைய கற்பனைகள். உன் குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பம் உடைகிற சூழ்நிலை, ஒருவரை பார்த்து ஒருவர் கை நீட்டாத. நீ எங்க தப்பு செய்தாய்?
நீ எங்க தப்பு செய்தாய்? ஆபிரகாம் வாழ்க்கையில குடும்பம் உடையிற சூழ்நிலை வந்து விட்டது. சந்தோஷமா வாழ்ந்த குடும்பம், அதை கர்த்தர் அங்கீகரிச்சிருந்திருப்பார்னா அவ அற்பமா எண்ணி இருக்க மாட்டா. அங்க சமாதானம் இருக்கும். நீ வலதுபுறமாய் சாயும் பொழுது வழி இதுவே. ஆபிரகாமுக்கு சொல்லி கொடுக்கிறாரு, வழி இதுவே. என் கட்டளை, என் விதி, என் நியமங்கள், என் கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்தான் சொன்னாரே. ஐயா, நீ தேவ மனுஷன், நீ தேவ பிள்ளையா? ஆண்டவர் நீ வலதுபுறம் போகும் பொழுது, சாயும் பொழுது, போகும் பொழுது இல்லை, சாயிற, இடதுபுறம் சாயிற, நீ சாயும் பொழுது வழி இதுவே. பின்னால இருந்து வர்ற சத்தம், அந்த சத்தம் சொல்லுது, அவளை அனுப்பிடு. இப்ப ஆபிரகாம் இப்ப புரிகிறான், கேத்தூராலை வைத்திருந்ததும் தேவனுக்கு பிரியமில்லை. ஆனா ஆபிரகாம் காலத்துல கட்டளை கிடையாது, ஆபிரகாம் காலத்துல கற்பனை கிடையாது. அவர் நடத்துகிற ஒவ்வொரு பாதையும் கற்பனை, அவர் நடத்துகிற ஒவ்வொரு பாதையும் கட்டளைகள், விதிகள், விதிமுறைகள், நியமங்கள் எல்லாத்தையும் அறிவிட்டான், விரட்டிட்டான். வழி இதுவே, உனக்கு சாரால தான் கொடுத்திருக்கிறேன், கேத்துராலும் கிடையாது, ஆகாரும் கிடையாது, விரட்டு. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருடைய நியமங்கள், கட்டளைகள் கொஞ்சம் வழி தவறுகிறியா, உன் சமாதானம் போயிடான், உன் சந்தோஷம் போயிடான். உடனே நீ இப்படி இனிமே செய்ய மாட்ட, வைராக்கியம் பேசுற, உருப்படவே முடியாது. நல்லா கவனி, நீ எங்க திருந்தனா, நீ எதுல தவறு செய்கிறாய் அதை புரிஞ்சுக்கோ, அதை புரிந்துக்கோ. That is important. கர்த்தர் விரட்டுனா வனாந்திரம்தான், தண்ணி கூட இருக்காது, பிச்சை தான் எடுக்கணும். விரட்டிடுவாரு.
வாசிப்போம்.
துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
சத்தமிட்டு அழுகிறாள். ராணி மாதிரி வாழ வேண்டியவா. தேவன் நடத்துகிற பாதையை புரிஞ்சுக்கோ. ஓடி போகணும்னு நினைக்காத. எங்க உன்னை வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல உனக்கு உபத்திரவம் இருந்ததுன்னா ஆண்டவரை துதி, ஆண்டவரை ஸ்தோத்திரி. உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார், உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க, அண்டர்ஸ்டாண்ட். ஆண்டவர் ஒரு பாதையில கொண்டு போகிறாரு. துன்பத்தின் அப்பம், உபத்திரவத்தின் அப்பம். எப்போ நீ சாஞ்சி விழும்போது, நீ வலதுபுறம் சாஞ்சி விழும்போது, நீ இடதுபுறம் சாஞ்சி விழும்போது. தாவீது சாஞ்சி விழுந்துட்டான். என்று சாமுவேலின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 27வது வசனத்தின் பிற்பகுதி.
தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாததாய் இருந்தது.
அவன் செஞ்சது அவனுக்கு தப்பாவே தெரியல. இன்னைக்கு சில நேரத்தில் நம்ம அந்தஸ்து, நம்ம அதிகாரம், நம்ம எதனாலும் செய்யலாம் நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. ரட்சிக்கப்பட்டவன், தேவனுக்கு பிரியமா நடந்தவன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவன், தேவனால் ராஜாவாக நியமிக்கப்பட்டவன், என் சித்தத்தின்படி எல்லாம் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி சொல்லப்பட்டவன் சாஞ்சி விழுந்து கிடக்கிறான். நீ வலதுபுறம் சாயும் பொழுதுதான், நீ இடதுபுறம் சாயும் பொழுதுதான் வழி இதுவே, அந்த வழி இதுவேன்னு சொல்றாரே. ஃபர்னஸ் வழியா தான் நீ போகணும். துன்மார்க்கனுக்கு அந்த பாதை கிடையாது. துன்மார்க்கனுக்கு அந்த பாதை கிடையாது. சடக்குன்னு அவுட் ஆயிருவான், சடக்கு. ஆனா ஒன்னை சாகடிக்க மாட்டார். நீ சாவு தேடி போனாலும் சாவு உனக்கு வராது. உனக்கு தண்டனை, உபத்திரவத்தின் அப்பம், துன்பத்தின் அப்பம். நல்ல கவனிங்க.
நீ ட்ராக்கு மாறும் பொழுது உபத்திரவத்தின் பாதையில கொண்டு போவாரு. அதை புரிஞ்சுக்கோ, அதை புரிஞ்சுக்கோ, அதை புரிஞ்சுக்கோ. தாவீது அதை புரிந்து கொண்டான். அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டான். Gladly accepted the chastisement of God. நல்லா தெரிஞ்சுக்கிட, அழுதுட்டு இருக்காத, உபத்திரவத்தை கண்டு அழாத, பாடுகளை கண்டு அழாத, வேதனைப்படாத. ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார். கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். ஆண்டவர் உன் மீது பிரியம் வைத்திருக்கிறார். ஆண்டவர் உன்னை கை கழுவ விரும்பவில்லை. ஆண்டவர் உன்னை கலட்டி விட விரும்பவில்லை. ஆகவேதான் கர்த்தர் உபத்திரவத்தின் அப்பத்தையும் துன்பத்தின் அப்பத்தையும் கொடுக்கிறார். ஐயா, never get angry with God. Never get angry with anybody else. யார் மீதும் கோவப்படாத, கர்த்தர் மீது கோவப்படாத. Rededicate your life. Rededicate your life. நீ கடந்து போகிற ஒவ்வொரு பாதையும் உன்னை புரிய வைக்கிறதற்காக ஆண்டவர் புரிய வைக்கிறார், அர்ப்பணிக்கிறான். அதுதான் தாவீது செய்த முதல் பாவம். அதுதான் தாவீது செய்த கடைசி பாவம். அநேக நேரங்கள்ல நான் ஜெபித்தேன், என் ஜெபத்துக்கு ஆண்டவர் உத்தரவு கொடுத்தாருன்னு நினைக்கிறோம். உன் ஜெபத்துக்கு ஆண்டவர் உத்தரவு கொடுத்தாருன்னு நினைக்காத. உன் விருப்பத்தை நிறைவேற்றி இருக்கிறார், அவர் விருப்பம் இல்லை. உன் விருப்பத்தை நிறைவேற்றிருக்கிறார். உன் விருப்பத்தை அவர் நிறைவேற்றும் பொழுது நீ பிரச்சனையை சந்திக்கிறியா? நீ போராட்டத்தை சந்திக்கிறியா? உன் சமாதானம் இழந்து போகிறியா? அங்க உன் விருப்பம் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சித்தத்தின்படி இது நடந்ததுன்னு நினைச்சிடாத. அவருடைய சித்தத்தின்படி அவர் உன்னை கொண்டு போகும் பொழுது நீ போராடி ஜெபிக்கிற, ஆண்டவரே எனக்கு இப்படி செய்யுங்க, ஆண்டவரே எனக்கு இப்படி செய்யுங்க. உன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்துருவாரு. That doesn't mean it is the will of God. அது தேவ சித்தம் நினைச்சிடாதீங்க. அது உன் விருப்பம். அதில் பிரச்சனை வரும், அதில் பாடுகள் வரும், அதில் உபத்திரம் வரும். அப்போ நீ போகிற பாதை தப்பு. உன் விருப்பத்தின்படி நீ கேட்டது தப்பு. நீ புரிந்து கொள்ள வேண்டாம்.
Rededicate. Lord, visit me by thy salvation. உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டின கிருபையின்படி என்னை நினைத்து ரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும்.